ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மகாபாரத கதைகளில் உயிரை காக்கும் இனிய சொல் இந்த தலைப்பில் பார்க்க போகிறோம். யுதிஷ்டா, பொன் பொருளுக்கு மயங்காதவன் இருக்கலாம், இனிய சொல்லுக்கு தலை வணங்காதவன் இருக்க முடியாது. இனிய சொல்லோட பெருமையும் உயர்வையும் குறித்து நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீ யோசி, நிறைய பொண்ணு பொருள் தானமாக கொடுக்கறது பெருசா இல்லை இனிய சொல் பெருசா அப்படிங்கிறத நீ இந்த கதை மூலமாக உணர்வ அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் சொல்கிறாரு. எல்லா சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்தவன் ஞானதீபன். அழகும் அன்பும் அவனுக்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ரொம்பவும் சாமர்த்தியம் நிரம்பியவனாக இருப்பான். அது மட்டும் இல்லை, அவன்கிட்ட இருக்கிற துணிச்சலுக்கு அளவே இல்லை. ஒரு நாள் அவன் அடுத்த நகரத்துக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. நடுவில் ஒரு பெரிய காடு இருக்குது. ஞானதீபன் நகரத்தை விட்டு காட்டில் கொஞ்சம் தூரம் போக ஆரம்பிக்கிறான். ஒரு கொடிய அரக்கன் அவன் கண்ணில் பட்டுடுறான். ஞானதீபன் கொஞ்சம் கூட பயப்படாமல் அந்த அரக்கன் கிட்ட ரொம்பவும் அன்பாக பேச ஆரம்பிக்கிறான். அரக்கன் ஞானதீபனோட பேச்சில் மயங்கிட்டான். உயர்குலத்தவனே, உன்கிட்ட நான் ஒன்று கேட்குறேன், சொல்றியா? சரியான பதில் சொன்னால் நான் உன்னை உயிரோட விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அரக்கன் சொல்கிறான். ஞானதீபனும் அதுக்கு சம்மதிக்கிறான். அரக்கன் என்ன கேட்குறான்னா, என்னோட உடல் இப்படி இழைச்சதுக்கும் நிறம் மாறி போனதுக்கும் என்ன காரணம் தெரிஞ்சா சொல்லு, உன்னை விட்டுடுறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஞானதீபன் கொஞ்சம் கூட கலங்காம கொஞ்ச நேரம் பொறுமையாக யோசிக்கிறான். அதுக்கப்புறம் அவன் பதறாம பேச ஆரம்பிக்கிறான். அறிவிலையும் பண்புலையும் உன்னை விட தாழ்ந்தவங்களை ஆதரிக்கிறதுனால அதை நீ பார்த்து ரொம்பவும் வருத்தப்பட்டிருப்ப, அதனால நீ இழைச்சிருக்கலாம். இவ்வாறு ஞானதீபன் சொன்னதுக்கப்புறம் அந்த அரக்கனோட முகத்துல அப்படி ஒரு பிரகாசம். அவன் மென்மையா ஞானதீபனை பார்த்துட்டே இருக்கான். ஆனா அவன் பிடியை மாத்திரம் விடவே இல்லை, கொஞ்சம் கூட தளர்த்தவும் இல்லை, அப்படி இறுக்கமா பிடிச்சிட்டே இருக்கான். உன்னோட உயர்ந்த ஆலோசனையை உன் கூட்டத்தினர் யாரும் ஏற்றுக்காம இருந்திருக்கலாம், அந்த கவலையில உன் உடம்பை இழைச்சிருக்கலாம். அப்படியும் இல்லையா, உன் மீதுல ஏதாவது பொய் பழி சுமத்திருப்பாங்க, அந்த மன வருத்தத்தினால நீ உடம்பு இழைச்சி போய் இருக்கலாம். அதுவும் இல்லைன்னா நல்ல எண்ணத்தோட நீ ஆதரிக்கிற ஒரு நல்ல எண் விஷயத்த மற்றவங்க தவறாக புரிஞ்சிருந்திருக்கலாம், அதனால உன்னோட மனசு ரொம்ப வருத்தப்பட்டு நீ இழைச்சிருக்கலாம். இந்த பதிலெல்லாம் கேட்ட அரக்கன் கொஞ்சமாக புன்னகை செய்ய ஆரம்பிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவனோட பிடிய லைஸை தளர்க்கவும் ஆரம்பிக்கிறான். அறிவாளியான நீ முட்டாள்களோட வசிக்கிறத நினச்சி உன்னோட உடம்பு மெலிஞ்சு அதனால வெறுத்து போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதோட நிப்பாட்டாம, அக்கிரமக்காரர்கள் நல்ல நிலையில சுகபோகமாக வாழ்கிறாங்க, நேர்மையான நீ துன்பப்படுற, அதனால கூட நீ இழைச்சி வெளுத்து போயிருக்கலாம், இப்படியெல்லாம் ஞானதீபன் சொல்கிறான். அரக்கன் சட்டுன்னு பிடியெல்லாம் விட்டுறான். உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், உனக்கு பரிசு கொடுத்து கௌரவப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான பொண்ணை கொடுத்து அனுப்பி வைக்கிறான். ஞானதீபனோட இனிமையான சொல்லுதான் அவனை காப்பாத்திச்சு. அரக்கனுக்கு ஏராளமான பொருளை கொடுத்திருந்தா கூட ஞானதீபனை அதை விட்டுருக்காது அப்படின்னு சொல்லி பீஷ்மர் கதையை முடிக்கிறாரு. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.